வணக்கம் நண்பர்களே. காமம் இது முறையாக ஒரு மனிதனுக்கு கற்றறிந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது ஒரு மனிதன் ஒரு கலவியை, ஒரு ஆண் பெண் உறவை, தாம்பத்தியத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கிறானா என்றால் இந்த காலத்தில் இல்லை. அரைகுறை புரிதல்கள், எங்கோ நண்பர்களோ இல்லை வேற யாரோ சொல்றதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டது, இப்படி அரைகுறை புரிதல்களோடு இந்த தாம்பத்தியம் தொடங்கும் பொழுதுதான் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் உலகத்துக்கு காமசூத்ரா என்ற காமத்தை குறித்த ஒரு சூத்திரங்களை சொல்லிக் கொடுத்தது நமது நாடுதான், அந்த நூல் தான். வாத்சாயனர் எழுதின நூலை சொல்கிறேன். இப்போ அதில் கலவி அப்படிங்கிறத பற்றி, கலவியில் ஒரு ஆண் பெண் இணைந்து கணவன் மனைவி நான் சொல்கிறது, அந்த கலவியில் ஃபோர் பிளேன்னு ஒன்று உண்டு. ஃபோர் பிளேன்னா காமம் உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன்னால் அவர்கள் இயல்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதை பற்றி நானும் சொல்கிறேன். நான் சொல்கிறது ஒரு பெண்ணின் குரலில் நீங்கள் கேட்டால் இன்னும் அதிகமாக நீங்கள் கவனிப்பீர்கள் என்பதால் அந்த பெண்ணின் குரலில் இதை ஒரு ட்ரெயிலாக எடுக்கிறேன். இதில் Subscribe பண்ணி இது இந்த மாதிரி வீடியோக்கள் வரலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் இந்த காமத்தை குறித்த, இந்த தாம்பத்தியத்தை குறித்த மிக நாகரிகமான முறையில் மருத்துவ விழிப்புணர்வாக இதை நான் வெளியிட தயாராக இருக்கிறேன். முதல்ல இதை கேளுங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்ப்போம்.
பிளே பத்தி தான் சொல்ல போறேன். தாம்பத்திய உறவுக்கு முந்தின விளையாட்டுகள், அதாவது ஃபோர் பிளேங்கிற வார்த்தையை பல வருடங்களா கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா கடந்த 1-2 வருஷங்களா தான் இந்த உறவுக்கு முந்தைய விளையாட்டுகள் ஏன் அவசியம் அப்படிங்கிறத பத்தி நம்ம சமூகம் பேச ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி மனநல மருத்துவர் சில முக்கியமான தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கார். அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஓட்டப்பந்தயத்துக்கு முன்னால வார்ம் அப் செய்யறது, சுவையான சாப்பாடுக்கு முன்னால பிடிச்ச சூப்பை குடிக்கிறது மாதிரி தான் தாம்பத்திய உறவுக்கு முந்தைய விளையாட்டுகளும். ஒரு தம்பதியரோட அறைக்குள்ள இருந்து மகிழ்ச்சியான சிரிப்பு சத்தம் கேக்குதுன்னா அதுக்கு ஃபோர் பிளேவும் ஒரு காரணமா இருக்கலாம். முழுமையான தாம்பத்திய உறவுக்கு இது உங்களை மனசளவுலையும் உடம்பளவுலையும் ஒரே நேரத்துல தயார்படுத்தும். ஃபோர் பிளேனா என்னன்னு கேக்குறீங்களா? உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட எதிர்பாராத முத்தம், பின்புறமா ஒரு அணைப்புன்னு உங்க மனசுக்கு பிடிச்சதை செய்யறது தான் ஃபோர் பிளே, அதாவது உறவுக்கு முந்தைய விளையாட்டுகள். இதனால கணவன் மனைவி இருவரோட உடம்புலையும் மகிழ்ச்சிக்கான ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். உடம்பு முழுக்க ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். முக்கியமா பிறப்புறுப்புலையும் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது வலி இல்லாத, எரிச்சல் இல்லாத நல்ல தாம்பத்திய அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமா ஃபோர் பிளேவோட ஆரம்பிக்கப்பட்ட தாம்பத்திய உறவுல கணவன் மனைவி இருவருமே உச்சக்கட்ட அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஃபோர் பிளேவும் உங்க தாம்பத்திய உறவுல ஒரு அங்கமா இருக்கட்டும்.
சிலருக்கு ஃபோர் பிளே மூலமே உச்சக்கட்டம் அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழலாம். அடைய முடியுங்கிறது தான் உண்மை. அதுக்காக இது மட்டுமே போதும்னோ மாஸ்டர்பேட் செஞ்சுக்கலாம்ங்கிறது மட்டுமே போதும்னோ இருந்துட முடியாது இல்லையா? உச்சக்கட்டத்தை பொறுத்த வரைக்கும் வஜைனல் ஆர்கசம், எக்ஸ்ட்ரா வஜைனல் ஆர்கசம்னு ரெண்டு வகை இருக்கு. கணவன் மனைவி பிறப்புறுப்புகள் இணையறது வஜைனல் ஆர்கசம். பிறப்புறுப்பை தூண்டி விடுறது மூலமா உச்சக்கட்டத்தை அடையிறது extra vaginal orgasm. Sigmund Freud பிறப்புறுப்புகள் இணையிற வஜைனல் ஆர்கசம் தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கார். ஆனா அது சரி கிடையாதுங்கிறதையும் வஜைனல் ஆர்கசம் மாதிரியே எக்ஸ்ட்ரா வஜைனல் ஆர்கசமும் உச்சக்கட்ட இன்பத்தை தம்பதியருக்கு தருங்கிறதையும் அடுத்தடுத்த ஆராய்ச்சிகள் உறுதி செஞ்சிருக்கு. ஒரு மருத்துவரா சொல்றேன், தாம்பத்திய உறவுங்கிறது ஃபலூடா ஐஸ்கிரீம் மாதிரி. முன் விளையாட்டுகள்லேயே திருப்தி அடைஞ்சிட்டேங்கிறது ஃபலூடாவோட மேலே இருக்கிற ஒரு லேயரை சாப்பிட்டுட்டு திருப்தி அடைஞ்சிட்டேன்னு சொல்ற மாதிரி. செக்ஸுங்கிறது கணவன் மனைவியும் பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்திக்க இருக்கிற ஆகச்சிறந்த வழி. அதனால ஃபலூடாவோட அத்தனை லேயர்களையும் ருசிங்க, வாழ்க்கை இனிமையா இருக்கும்.
இப்போ இந்த செய்தியை நீங்கள் ஒரு பெண் வாசிக்க கேட்டிருப்பீங்க. ஃபோர் பிளே அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த செய்தி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய வீடியோக்களில் இந்த மருத்துவ விழிப்புணர்வை நான் பதிவிட இருக்கிறேன். இல்லை, சிலவங்களுக்கு இப்படி பேசுகிறதே பிடிக்காது. இது மருத்துவ விழிப்புணர்வுன்னு நான் சொன்னால் கூட சர்ச் எஜுகேஷனை வந்து அவ்வளோ எளிதாக யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. நீங்கள் நேயர்கள் இதை மருத்துவ ரீதியாக அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்து நாம் பதிவுகளை எடுப்போம், தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.